என்ன அங்கிள்?
நீ வேலைக்காரி வேஷம் போட்டது ஒரு நல்ல வீட்டுக்காரனை பிடிக்கத்தான்னு இப்பதாம்மா தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த தம்பி கொடுத்த பூவை நீ ஆசையா வாங்கி தலையில வச்சுக்கிட்டிய, அப்பவே உன் மனசுக்குள்ள என்ன இருக்குங்கிறது எனக்கு தெளிவா புரிஞ்சு போச்சு. அந்த தம்பி உனக்கு புடவை வாங்கி கொடுத்தாரே, அதுல அவருடைய இலகுற மனசு தெரிஞ்சது. கான்ட்ராக்டர் கொடுத்த பணத்தை என்கிட்ட கொண்டு வந்து கொடுத்தாரே, அதுல அவருடைய மனசாட்சி தெரிஞ்சது. இந்த ரெண்டு விஷயத்தை வச்சே அந்த தம்பியை எடை போட்டுடலாம். ஆனா இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு சின்ன தப்பா ஒண்ணு இல்லம்மா. தினம் சாயங்காலம் அந்த தம்பி 6 to 9, அதாவது 6ல இருந்து 9 வரைக்கும் திடீர்னு எங்கேயோ காணாம போயிடுறாரு. அது என்ன ஏதுன்னு கிளியர் பண்ணிக்கோ, அப்புறம் கெட்டி மேலதான்.
ஹலோ
லக்ஷ்மி, என்னது இந்த நேரத்துல இங்க நின்று இருக்க?
மகாராஜா உன்கிட்ட ஒரு முக்கியமான தகவல் சொல்ல சொன்னாரு, அதனால தான் காத்துட்டு இருக்கேன்.
என்னது?
ஒண்ணும் இல்ல, இந்த பேலஸ்ல வேலை செய்யறவங்க யாரா இருந்தாலும் 6 மணிக்கு மேல வெளியே போறதா இருந்தா எங்க போறோம் என்னன்னு மகாராஜா கிட்ட தகவல் சொல்லிட்டு போனோங்கிறது ரூல். ஆனா நீ இது வரைக்கும் எந்த தகவலும் சொல்லாம டெய்லி ஈவினிங் 6 to 9 வெளியே போய் சுத்திட்டு வரதா உன் மேல குற்றச்சாட்டு இருக்கு.
ஐயோ, சிக்கல்ல மாட்டிட்டேனே.
எங்க போற என்னன்னு என்கிட்ட உண்மையை சொல்லு, நான் ஏதாவது உதவி பண்ண முடியுமான்னு முயற்சி பண்றேன்.
இல்ல லட்சுமி, அது அவ்வளவு சீக்கிரம் வெளிய யாருக்கிட்டையும் சொல்ல முடியாது.
ஏ,
ஏன்னா அது ராத்திரி ரகசியம்.
எந்த ரகசியமா இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட சொல்லு.
ஒண்ணு இல்ல, எனக்கு யோக ஜாதகம் சுக்கிர திசை சும்மா புயல் மாதிரி அடிக்கிறதுக்கான நேரம் வந்துருச்சு. புரியலையா லட்சுமி? எங்க அம்மா அப்பப்போ எங்க பாட்டியோட கனவுல வந்து எனக்கு ஒரு பெரிய சமஸ்தானத்துல உத்தியோகம் கிடைக்க போகுது, அதோட செல்வ செழிப்போட சும்மா தளதளன்னு எனக்குன்னு ஒரு ராஜகுமாரி பிறந்திருக்கலாம். அவ வந்து என்ன பார்த்து I love you அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் என் டோட்டல் லைஃபே சேஞ்ச் ஆக போகுதுன்னு சொன்னாங்க.
நிஜமா உங்க அம்மா கனவுல வந்து அப்படி சொன்னாங்களா?
Yes, it's a fact. எங்க அம்மா சொன்ன மாதிரியே எனக்கு இவ்வளவு பெரிய பேலஸ்ல உத்தியோகம் கிடைச்சிருச்சே. அது மட்டும் இல்ல, நான் இங்க வந்த உடனேயுமே அக்கம் பக்கத்துல விசாரிச்சேன். இந்த பக்கம் நெய்க்காரப்பட்டி ஜமீன் ஃபேமிலி, இந்த பக்கம் ஆத்தூர் ஜமீன் ஃபேமிலி, எதிர்த்தாப்புல பொப்புளி மகாராஜா ஃபேமிலி, இப்படி இந்த ஏரியாவுல ஒரு 7-8 ராஜ குடும்பங்கள் இருக்கிறதா நான் கேள்விப்பட்டேன். என்னதான் அதிர்ஷ்ட ரேகை நம்ம கையில ஓடினாலும் நம்ம உழைப்புன்னு ஒண்ணு இருக்குன்னு இல்லையா? அதனாலதான் டெய்லி ஈவினிங் 6 to 9 நான் ரவுண்ட்ஸுக்கு போயிட்டு இருக்கேன்.
ரவுண்ட்ஸா?
ஆமா, நான் பேலஸ்குள்ளேயே உட்கார்ந்து இருந்தா எந்த ராஜகுமாரி என்ன பார்க்கணும் வேண்டாம். நான் தினம் ஒவ்வொரு பேலஸா போனா தானே ஏதாவது ஒரு ராஜகுமாரி மேல உப்பரியில் நின்னு என்னுடைய பர்சனாலிட்டியை பார்த்து I love you அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். இத்தனை நாளா போயிட்டு வந்ததுல ஏதோ ஒண்ணு ரெண்டு தான் எசக பிசகா பார்த்துட்டு இருக்கு. ஆனா எது இன்னும் சரியா செட் ஆகல. என்ன லட்சுமி ஒரு மாதிரி அப்செட் ஆன மாதிரி பாக்குற? எனக்கு புரிஞ்சிருச்சு, நம்மளும் ஒரு ராஜகுமாரியா பிறந்திருந்தா மேல உப்பரியில் நிக்கலாம், சார் நம்மள பாக்குறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கேன்னு ஃபீல் பண்றேன். அதானே?
வாய் மூடு. நீ ஒரு படிச்ச ஆளு, உங்க அம்மா கனவுல ஏதோ சொன்னாங்கன்ட்டு அதை போய் இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டியே, இது முட்டாள்தனம்னு தோணல?
அப்படி இல்ல லட்சுமி, சுரக்கா குப்பையில தான் முளைக்குது, இருந்தாலும் கால நேரம் வரும்போது கூரை மேல ஏறுது இல்லையா? அந்த மாதிரி எனக்கு ஒரு ராஜகுமாரி செட் ஆச்சுன்னு வை, என் லைஃபே டோட்டலா சேஞ்ச் ஆச்சு. யோ நாயர், இந்நேரத்துக்கு எங்க போயிட்டு வர்றீங்க?
அது ராத்திரி ரகசியம்.
ஓ, இவர்கிட்ட கூட ரகசியம் இருக்கு. நாயரே, நீங்க எதா இருந்தாலும் எங்கிட்ட துணிஞ்சு சொல்லலாம். எந்த ரகசியம்?
എനിക്ക് 52வது வயசில் வெள்ளச்சீலை கட்டின விடோ மூலமாയിട്ട് பல லட்சங்கள் வரும்னு ஜோசியர் പറഞ്ഞു. ഞാൻ ഇവിടെ വന്ന ഉടനെ വിசாரிച്ചു. ഇവിടെ சுத்தி வர 7-8 பேலஸ் உண்டாம். ஒவ்வொரு பேலஸிலும் 1-2 லேடிஸும் உண்டாம். அதில் ஏதாவது ஒண்ணு செட் ஆகும்னு തന്നെ ഞാൻ ഈവനിങ് 7 to 10 rounds போய் வரணும்.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் நாயர். நான் நாளையில இருந்து மகாராஜா கிட்ட சொல்லி ரவுண்ட்ஸ் போறதுக்காக தனியா ஒரு 50 ரூபாய் பேட்டா கொடுக்க சொல்றேன். ஓகே?
Thank you சாரே.
என்ன என்னமோ அன்னாசி பழம்னு சொன்னீங்க, பாரு பலாப்பழமே இருக்கு. நான் ராஜகுமாரி தேடுறதுல தப்பே கிடையாது. குண்டு மல்லி 2 ரூபாய், உன் கூந்தலேறி உதிரும் போது கோடி ரூபாய். பஞ்சு மிட்டாய் ஹலோ 5 ரூபாய், நீ பாதி தின்று தந்ததாலே லட்ச ரூபாய்.
ஓ சாரோ, சார் ரவுண்ட்ஸ் முடிச்சோ?
இந்த ஸ்ட்ரீட்ல ரவுண்ட்ஸ் முடிச்சிட்டேன், அடுத்த ஸ்ட்ரீட்டுக்கு போயிட்டு இருக்கேன்.
ഞാൻ அந்த ஸ்ட்ரீட்ல ரவுண்ட்ஸ் முடிച്ചു, പക്ഷേ ஏதும் செட் ஆகில்ல. இப்ப തന്നെ இந்த ஸ்ட்ரீட்டுக்கு வருது. மேடம் மேடம், ഞാൻ ரொம்ப தூரத்துல இருந்து வரணும்.
ఓ
ரொம்ப டயர்டாயிட்டு குடிக்க கொஞ்சம் தண்ணி கிட்டுமோ?
ఓహో, ఒక్క నిమిషం ఉండండి.
ஏன் இங்க நின்று இருக்க?
உன் கூட கொஞ்சம் பேசணும்.
என்ன
இல்ல, எப்ப பாரு சதா ராஜகுமாரி ராஜகுமாரின்னு சுத்திட்டு இருக்கியே, ஒரு 3 வருஷம் ட்ரை பண்ணியும் ஒருத்த கூட உன்னை பாக்கலன்னு வை, அப்புறம் என்ன செய்வ?
3 வருஷம் சுத்துற அளவுக்கு நான் என்ன முட்டாளா? ஓன்லி 3 months, 3 மாசம் தான் ட்ரை பண்ண போறேன்.
அதனையா கணக்கது 3 மாசம்?
அது நான் உத்தியோகம் இல்லாம சும்மா சுத்திட்டு இருந்த காலத்திலேயே எங்க பாட்டி ஏண்டா வெங்கட்டு ஒரு கல்யாணம் பண்ணி கூடாதான்னு சொல்லி கேட்பாங்க. இப்ப எனக்கு உத்தியோகம் கிடைச்சல, முதல் மாசமே பொண்ணு பாக்கட்டுமா வெங்கட்டுன்னு சொல்லி லெட்டர் போடுவாங்க. ரெண்டாவது மாசம் 2 பொண்ணுங்களோட போட்டோ அனுப்புவாங்க. மூணாவது மாசம் பொண்ணெல்லாம் பார்த்து முடிவு பண்ணியாச்சுப்பா, மரியாதையா நீ வந்து தாலி கட்ட போறியா இல்ல நான் விஷத்தை குடிக்கட்டுமான்னு சொல்லி மிரட்டுவாங்க. வேற வழி, எங்க பாட்டி எந்த கழுத்தை காட்டுதோ அந்த கழுத்துக்கு நான் தாலி கட்டிடுவேன்.
அப்ப இன்னும் 3 மாசத்துக்கு ராஜகுமாரி ராஜகுமாரின்னு சுத்திட்டு இருக்க போற?
Sure, no doubt. எங்க பாட்டி வர்றதுக்கு இன்னும் 3 மாசம் டைம் இருக்கு.
டேய் வெங்கட்டு, என் கண்ணு நல்லா இருக்கிறாடா ராசா. அடாடா எவ்வளவு பெரிய சம்ஸ்தானம், இதுல உனக்கு உத்தியோகம். உண்மையிலே நீ கொடுத்து வச்சவன்டா.
3 மாசம் ஹோகையா.
ஏய் வாய் மூடி.
ஏண்டா இவ்வளவு பெரிய வீட்டுல நீங்க ரெண்டே பேர் தான் இருக்கீங்களா? யார் இந்த பொண்ணு?
நான் இந்த வீட்டுல வேலை பாக்குறேன்.
வேலை பாக்குற பொண்ணா? முகலட்சணம் துவாரண பார்த்தா அப்படி தெரியலையே.
இல்ல இல்ல, வேலைக்கார பொண்ணுதான்.
என்னடா நீ ஒண்ணுமே பேச மாட்டேங்கிற? பாட்டி வந்த சந்தோஷத்துல வாய் அடைச்சு போச்சா?
உன்னை யார் இங்க வர சொன்னது?
ஐயோ ஐயோ ஐயோ, ஏண்டா இந்த மாதிரி வார்த்தை கேட்கறதுக்கு தானடா நான் எவ்வளவு தொலைவு கஷ்டப்பட்டு வந்தேன். ஐயோ ஐயோ, கையடுறா.
பாட்டி நான்
மகாராஜா இருக்கானே, மலை ஏறி வந்தாக்கா என் தலை மேல கல் எடுத்து போட்டானே மகாராஜா.
ஐயோ சாரி பாட்டி. இத பாரு பாட்டி, உண்மையிலேயே உன் மேல எனக்கு நிறைய பாசம் இருக்கு. நான் வேற ஒரு பிரச்சனையில தான் அப்படி பேசிட்டேன்.
என்னடா வேற ஒரு பிரச்சனை?
அது
நான் சொல்றேன் பாட்டி, அது 3 மாச பிரச்சனை.
3 மாசமா? எங்கம்மா வயித்து காட்டு.
பாட்டி,
நீ சும்மா இருறா. பார்த்தா அப்படி தெரியலையா?
ஐயோ பாட்டி, நீ தப்பா புரிஞ்சுட்ட.
என்னடா இது, வயசு பிள்ளை பக்கத்துல நிக்கிற, 3 மாசம் எங்கிற, கேட்ட அது இல்ல இது இல்லன்னு சொல்றிய.
பாட்டி, உங்க பேரனுக்கு கல்யாண ஆசை வந்துருச்சு. அதான் பாட்டி கிட்ட சொல்லி 3 மாசத்துக்குள்ள கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணணும்னு சொல்லிட்டு இருந்தாரு. கரெக்டா நீங்க வந்துட்டீங்க. நீங்க வா பாட்டி, கெஸ்ட் ஹவுஸ் போலாம்.
ஏங்க, Hello brother, good morning.
Good morning. என்ன
இல்ல, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஒரு வயசான பாட்டிய நம்ம ரிக்ஷால கொண்டு வந்து இங்க விட்டு போனேன். அவங்க பாருங்க தவறுதலா இந்த பையன் நம்ம ரிக்ஷாலே மிஸ் பண்ணிட்டாங்க. அதான் கொடுத்துட்டு போலான்னு வந்தேன்.
அது ஏன் பாட்டி தாங்க.
அப்படியா? இந்தாங்க.
எங்க பாட்டிக்கு பாருங்க வயசாயிருச்ச ஒழிய கொஞ்சம் கூட பொறுப்புங்கிறதே கிடையாது. என்னத்தை விட்டாங்க, முறுக்கா சீடையா இல்ல எப்படியும் 10-30 பவுனுக்கு மேல இருக்கும் போலுக்கு. பாத்தீங்களா, எங்க பாட்டிக்கு வயசாயிருச்ச ஒழிய கொஞ்சம் கூட ஞாபக சக்தியே கிடையாது.
பரவாயில்ல விடுங்க பிரதர், வயசாயிட்டாலே ஞாபகம் மறதி சகஜம்தான்.
மாடசாமி, இவ்வளவு பெரிய சமாச்சாரத்தை செஞ்சுட்டு சைலண்டா போயிட்டு இருக்கீங்களே. இந்தாங்க.
கொஞ்சம் அந்த பைய கொடுங்க.
எதுக்கு?
கொடுங்க சொல்றேன்.
மாடசாமி கொஞ்சம் இருங்க மாடசாமி. 100 ரூபா பத்தலன்னா இன்னொரு 100 ரூபா கேட்க வேண்டியதானே? அதுக்காக நகை எடுத்துட்டு போனா எப்படி? இந்தாங்க
இதுல என்ன இருக்கு?
நகை இருக்கு.
கஸ்மாலம் கஸ்மாலம். இதுல நகையா இருக்கு? மாடசாமி, என் கேரக்டர் இருக்கு. அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது அப்படிங்கிற என் மனசாட்சி இருக்கு. ஆஃப்டர் ஆல் ஒரு 100 ரூபாய் நோட்டை நீட்டி என் கேரக்டரையும் என் மனசாட்சியும் கேவலப்படுத்த பாக்குறியே, இதான் நீ படிச்சது?
ஐயோ, உங்ககிட்ட எப்படி பேசுறதுன்னு எனக்கு புரியல.
ஒன்னும் பேச வேண்டாம், இந்தாங்க புடிங்க. புறப்பால வேணா நான் குடிசைவாசியா இருக்கலாம், ஆனா பாலிசியில கோடீஸ்வரன். அண்டர்ஸ்டாண்ட்? சிலர் ஆசைக்கும் சேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை.
இத பாரு, இதெல்லாம் என் பேரனுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஒரு தட்டுல போட்டு கொடு.
சரி பாட்டி.
ஊர்ல இருக்கிற வரைக்கும் என் பேர வாய்க்கு ருசியா எதுவும் சாப்பிட்டதே இல்லை. ஏதோ இங்க வந்து.
ஏன் பாட்டி, இது எங்க பஸ் ஸ்டாண்ட்ல இருந்தா வாங்கிட்டு வந்தீங்க?
ஆமா. ஏன்?
பிளாஸ்டிக் பேப்பர்ல போட்டு ஏமாத்திட்டேன் பாட்டி. ரொம்ப பழசு போல இருக்கு, ஒரே சிக்கு வாசனை அடிக்குது. இது அவருக்கு வேண்டாம் பாட்டி, சாப்பிட்டா அஜீரணம் ஆயிடும்.
ம்ஹும்.